Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாரும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலைவாசலுக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்வோம்ல, அது வந்து என்ன ரீசன், ஏன் இவ்வளோ நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு வீடு வந்து நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரூமும் நம்ம இதுக்காக வேணும் அதுக்காக வேணும்னு சொல்லிட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்படியே வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி எவ்வளோ அது எல்லாமே முக்கியமோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அந்த வீட்டில் நம்ம வைக்கக்கூடிய நிலைவாசல். ஒரு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது கூட அவங்கவுங்க வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டோ இல்லைனா வந்து சிம்பிளாக ஒரு பூஜையை பண்ணிட்டு கூட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து ஒரு வாசக்கதவு நிலைவாசல் இது வைக்கும்போது மட்டும் சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து வாசலில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் நவதானியம் எல்லாமே போட்டு தான் வந்து அந்த நிலைவாசப்படியே நம்ம வந்து வைப்போம். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நாம் அந்த நிலைவாசலை வச்ச பிறகு அதே மாதிரி வந்து நம்ம வீட்டில் குடி வந்த பிறகும் கூட நம்ம வந்து அதை ரொம்ப நீட்டாக வந்து பார்த்துக்கணும். எப்போவுமே வந்து பூஜைகள் அதுக்கு நடந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து நம்மளுடைய குலதெய்வம் அதில் தான் குடியிருக்கிறதா சொல்லுவாங்க. நாம் வந்து நிலைவாசலில் இந்த விஷயம்லாம் பண்ணாமல் அப்படியே வந்து விட்டுறோம். அது என்னன்னா சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து நிலைவாசலில் எப்போவுமே மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே இருக்கிற மாதிரி நம்ம எப்போவுமே பார்த்துக்கணும். நிலைவாசலில் எப்போவுமே மஞ்சள் குங்குமம் இல்லாமல் இருக்கவே கூடாது. அதை வந்து முக்கியமாக நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிலைவாசலில் மாவிலை தோரணம் வந்து கட்டி வைக்கணும். நான் வந்து நெல்மணி தோரணம் கட்டியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நிறைய கொட்டிடுச்சு. கொஞ்சம் நாள் வந்து எலி வந்து சாப்பிட்டுட்டு இருந்ததுனால இப்போ நான் கம்ப்ளீட்டாக அதை கழட்டிட்டேன். இதுக்கப்புறமா வந்து நீட்டாக நான் மாவிலை தோரணம் அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் தான் வந்து வாங்கி வைக்கணும். இப்போதைக்கு பிளெயினாக தான் இருக்குது. கீழே வந்து நம்ம இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி நிலைவாசலில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து தோரணங்களை நம்ம கண்டிப்பாக தொங்க விடணும். அந்த மாயலை வந்து காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கட்டி தொங்க விட்டுருக்கணும். நிறைய பேர் சாயந்தர நேரத்தில் நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு கேட் இருக்கும்ல, எல்லார் வீட்லேயும் இப்போ வந்து அந்த இரும்பு கேட் இருக்குது. அதை வந்து லாக் பண்ணிவிட்டு கதவை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. கொஞ்ச நேரமாவது நம்ம வந்து வெளியில் விளக்கு எரியும் போது கதவை வந்து திறந்து வச்சுருக்கணும். ஏன்னா வந்து இரும்பு மாதிரியான பொருட்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் அந்த எனர்ஜி வந்து அவ்வளோவா சீக்கிரமாக வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான். அதுக்கப்புறமா வந்து ஸ்க்ரீன் போட்டு தொங்க விடுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க முடியாமல் ஒரு மாதிரி ஆகிடும். முடிஞ்ச வரைக்கும் அந்த என்ட்ரன்ஸில் வந்து ஸ்க்ரீன் தொங்க விடுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை சாம்பிராணி காட்டும்போது பார்த்திங்கன்னா நிலைவாசலில் கண்டிப்பாக காட்டிடணும். முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி அன்னைக்கு நிலைவாசல் பூஜை வந்து செஞ்சிடணும். நான் நம்ம சேனலில் வந்து நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களால் வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து நம்ம சிம்பிளாக வந்து பூஜை பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து பூஜை அப்படின்னா எல்லா விஷயமும் வச்சு நம்ம பூஜை பண்ணணும், நிறைய பொருள், நிறைய டைம் இந்த மாதிரிலாம் யோசிக்கவே தேவையில்லை. நமக்கு வந்து மன திருப்தியாக எவ்வளோ நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரத்துக்கு நம்ம மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே போதுமானது. ஏன்னா வந்து நாம் எப்போவுமே அந்த நிலைவாசலை ஒரு உயிரோட்டமாக வச்சுருக்கணும். அதாவது அந்த இடத்த பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக தெரியணும். ஒரு மாதிரி இப்போ நான் வந்து வெளியில் போயிட்டேன், ஒரு த்ரீ டேஸ் வீட்டில் இல்லை அப்படின்னா வந்து பார்க்கும்போது நான் போட்டு வச்சுருந்த கோலமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் ஒரு மாதிரி வந்து ஆகிடும். அது யார் வந்து வீட்டில் ரெண்டு நாள் இல்லைனாலுமே நிலைவாசல் அப்படி தான் ஆகிடும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கே வந்து மைண்டு ஒரு மாதிரி ஃப்ரீயாகவே இருக்காது. எனக்கு பார்த்திங்கன்னா அது எப்படா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரிலாம் கோலம் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். மைண்டுமே வந்து நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா சுத்தமும் ரொம்ப முக்கியம். சுத்தம் பண்ணிக்கிட்டு நம்ம எப்போவுமே என்ட்ரன்ஸை வந்து இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கணும். எவ்வளோ தான் நம்ம வந்து அரிசி மாவில் கோலம் போட்டாலும் இந்த மாதிரி கம்பி கோலம் போடும்போது அதை பார்க்கும்போது அந்த லுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதனால தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த சின்னதாக இந்த மாதிரி பார்டர் கோலமும் இந்த மாதிரி ஒரு கம்பி கோலமும் நான் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு என்ட்ரன்ஸ் பார்க்கும்போது. இது மாதிரி வந்து நான் வாரத்துக்கு ஒரு முறை தான் படிக்கட்டில் எல்லாமே க்ளீன் பண்ணி நான் கோலம் போடுவேன். மஞ்சள் குங்குமமும் சரி. ஏன்னா சும்மா தண்ணி வச்சு வந்து நம்ம இந்த மாதிரி உட்டில், அதாவது நிலைவாசல் வந்து எப்போவுமே கழுவிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவும் டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. நம்ம வந்து அடிக்கடி ரொம்ப டஸ்ட் ஆகுது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னா நம்ம வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து அது எப்போது ஒரு மாதிரி ஆகுதோ, அதாவது இப்போ வியாழக்கிழமை க்ளீனிங் ரொட்டீனில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே க்ளீன் பண்ணுற மாதிரி அப்படியே வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எல்லா இடத்துலையுமே பொட்டு இதெல்லாமே வச்சுட்டு படிக்கட்டுலேயுமே நல்லா கோலம் போட்டுட்டு படிக்கட்டுலேயுமே வந்து ரெண்டு ஸ்டெப்ஸ்லேயுமே அப்படியே பொட்டு வச்சுட்டேன். பக்கத்தில் நான் யானைக்குமே வந்து எப்போவுமே ரெண்டு பக்கமும் வந்து பொட்டு வச்சுருவேன். அதனால் அதையுமே வந்து வச்சுக்கிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இந்த என்ட்ரன்ஸ் வந்து டெக்கரேஷன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ட்ரன்ஸில் செய்ய வேண்டியது இந்த மாதிரி உருளியில் பூ போட்டு வைக்கிறது. உங்களால் டெய்லி அந்த இடத்துல பூ போட்டு வைக்க முடியல அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து இந்த பூவை மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியில் மஞ்சள் கலந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது எல்லாமே நமக்கு வரக்கூடிய கண் திருஷ்டியை இது எல்லாமே போக்கிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு. இந்த மல்லிப்பூ பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பூ வந்து செடியில் பூத்து இருந்துச்சு. அதனால் அதையும் பறிச்சுட்டு வந்து அழகாக நடுவில் வச்சாச்சு. உருளியில் பூ மாற்றி வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க வந்து ஏற்றிட்டு இருந்தேன். விளக்கேற்றிட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்னுடைய என்ட்ரன்ஸு. நம்மளே வந்து ஒரு விஷயத்த க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கே வந்து மைண்டில் ஒரு நல்ல ஒரு எண்ணம் வந்து தோணும். அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அப்படி கிடைக்கும் நம்மளுக்கு. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வாசனையாக நம்ம வந்து என்ட்ரன்ஸை வச்சுக்கணும். நம்ம வீடை வந்து கிராஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெய்வீக ஸ்மெல் வந்து நமக்கு இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு வந்து பச்சை கற்பூரம், பன்னீர், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, இந்த மூணுமே யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த உருளிலையும் சரி, ஏற்றுற விளக்குலையும் சரி, வாசக்கால தேய்க்கிற அந்த மஞ்சள்லையுமே சரி, நம்ம வந்து இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்மெல் வந்து நமக்கு இருக்கும். நாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் பாசிட்டிவாக ஒரு இடத்த வச்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி பார்த்திங்கன்னா குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப் அது வந்து இப்போ கடவுள்களை நம்ம ஈர்க்கிற மாதிரி இருக்கும். அந்த இந்த மாதிரி எல்லாம் நறுமணம் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி சூப்பராக கிடச்சிரும். பச்சரிசி மாக்கோலத்தில் வந்து லக்ஷ்மி தாயாருடைய பாதம் போட்டு நம்ம இந்த மாதிரி வந்து கோலம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கும் சரி. நீங்கள் அச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா கோல மாவில் போட்டுக்கலாம். அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே வந்து மிதிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். அது வந்து பறக்கும் கோல மாவு. அதனால் இந்த மாதிரி நம்ம மாக்கோலத்திலே போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். நம்ம சும்மா சும்மா சுத்தம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை அதை வியாழக்கிழமை சுத்தம் பண்ணிக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். நிலைவாசலில் இந்த விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ஒரு மாற்றம் வந்து தெரியும். உங்களுக்கே வந்து அந்த சேஞ்சஸை நல்லா பார்ப்பீங்க. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி சுத்தம் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.